அனைத்து tamil மக்களுக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். இன்றைக்கு எங்களோட கிராமத்தில் சரியான சினோ கொட்டுது, கொட்டி முடிஞ்சுது. இப்போ கொஞ்சம் கரைஞ்சு கொண்டு இருக்குது. பெரிய அளவில் கொட்டை இல்லை, சிறிய அளவில் தான் இங்கே விழுந்திருக்குது. என்னென்னு சொன்னால் இப்போ விழு காலையில் நான் பார்க்கல கொஞ்சம் கூடுதலாக இருந்தது, இப்போ கரைஞ்சிட்டு. அப்போ வெளியில் ரோட்டில் நான் இன்னும் போய் பார்க்கல, நான் இன்னும் எங்களுடைய கார்டனுக்குள்ளே பார்த்தேன். ஆனால் கல் போட்டு வச்சிருக்கிறதால பெரிய அளவில் சினோ தெரியல. நல்லா இருக்குது. ஆனால் பயங்கர குளிராக இருக்குது, நிலமெல்லாம் பயங்கர குளிராக இருக்குது. மேலே போய் இருந்தவன்டா காவெட்டில் குளிர் குறைவாக இருக்குது. இன்றைக்கு இந்த குளிருக்கு ஏற்ற மாதிரி என்ன செய்ய போகிறேன்டா, சூப்பரான ஒரு தேங்காய்ப்பூ ரொட்டியும் அதோட மாசிக்கருவாட்டு சம்பலும் செய்ய போகிறேன். masikaruvaddusambal ரெண்டு பேருக்கு செய்ய போகிறேன். ரெண்டு பேருக்கு நார்மல் சம்பல் செய்ய போகிறேன். என்னென்னு சொன்னால் பிள்ளைகள் வந்து masikaruvaddusambal சாப்பிட மாட்டேங்கிறோம். நான் மட்டும், நானும் அப்பாவும் தான் சாப்பிடுவோம். ஆனபடியாக நாங்கள் மாசிக்கருவாட்டு சம்பலை கொஞ்சமாக செய்து கொண்டு அவைக்கும் பிரிம்பா சம்பல் செய்ய போகிறேன். எப்படி செய்ய போகிறேன் இந்த ரொட்டியையும் மாசிக்கருவாட்டு சம்பலையும் வந்து பாருங்கோ. நான் வாங்கி வச்சிருக்கிற மா வந்து இந்த மா தான், பிளெயின் ஃப்ளவர். இது வந்து அல்லி லிடில் அப்படியான இடங்கள்ல விற்கும். இது இது ரொட்டிக்கு நல்லா இருக்கும். ஆனால் இது நல்ல ஒயிட்டாக இருக்காது, புட்டா விற்கிறதுக்கு நல்ல ஒயிட்டாக இருக்கணும். ஆனால் இது வந்து கொஞ்சம் கலர் குறைவாக தான் இருக்கும். ஆனால் ரொட்டிக்கு நல்லா இருக்கும். பாதி தேங்காய் திருவி வச்சுக்கிறேன். தே திருவே இல்லை, பாதி தேங்காயை சுடுதண்ணிக்குள்ளே ஊற போட்டுட்டு சொட்டா எடுத்து வச்சுக்கிறேன். இதை அடித்து பூ மாதிரி ஆக்கி போட்டு ரொட்டிக்க போட போகிறேன். திருவுறது கொஞ்சம் கஷ்டம். சொட்டை நீங்கள் வெட்டி எடுக்கக்குள்ள சுடுதண்ணியில் ஊற போடுங்க. அப்போ தான் அந்த தேங்காய் பூ நல்ல சொஃப்டாக இருக்கும், இல்லாட்டிக்கு கொப்பரை மாதிரி இருக்கும். தேங்காய் திருவின பூவுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம்? ஒன்றுமே இல்லை. இது ஈஸியாக செய்யலாம். இப்போ மா மாவை போட போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா ஒன்றரை கிலோ மா இருக்குது. நான் இதில் சரியாக அரைவாசியாக குழைக்க போகிறேன். முக்கால் கிலோ மா போடுறேன் நான். ஏன்னா கை கணக்கே தெரியும் அது முக்கால் கிலோ மா இருக்குமெண்டு. அப்போ இந்த தேங்காய் பூவை போட்டு நல்லா குழையுங்க. நல்லா ஒன்றோட ஒன்று சேரும். உப்பு உப்பு உங்களுக்கு தேவையான அளவு போடுங்க. இந்த இவ்வளோத்துக்கும் தேவையான அளவு உப்பு நான் போட்டிருக்கிறேன். ஓகே, சுடுதண்ணி அதை இந்த மாவுக்குள்ளே ஊற்றி குழைக்க போகிறோம். அப்போ தான் கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும் ரொட்டி. நீங்கள் புதுசாக சமைக்கிறார்கள்னு சொன்னால் கட்டாயம் கொஞ்சம் கொஞ்சம் தண்ணியாக விட்டு குழைங்கோ. பிறகு நான் நான் சொன்னான்னு சொல்லி ஒரு கப் தண்ணி எடுத்து அப்படியே ஊற்றி விட்டுறாதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக குழைங்கோ. கையில் ஒட்டாதபடி இப்படி குழைச்சி எடுங்க. கையில் ஒட்டாது, இப்படி குழைச்சி எடுத்துட்டு இருக்கட்டும். மாசிக்கருவாட்டு சம்பல் இடிக்க போகிறோம். அதை எப்படி இடிக்க போகிறோம்டா, ஈஸியாக எப்படி இடிக்கலாம். கொஞ்சமாக நல்லெண்ணெய், மிளகாயில் கணக்க சூடு வரக்கூடாது, சாதுவாக சூடு வரனா காணும். இதை எடுத்துருவோம். இந்த மிளகாயை இருக்கிற வெங்காயத்தை போட்டு முழுசாவே தாளிப்போம். இவ்வளோ வெங்காயமாக காணும். மிளகாயும் உப்பும் போட போகிறேன். உப்பு வந்து கடல் உப்பு போட போகிறேன். உப்பும் போட்டு சும்மா இதை அடிக்க போகிறேன். மிளகாய் அடிபட்டுட்டுது. இதுக்குள்ள வெட்டி வச்சிருக்கிற தேங்காய் சொட்டை போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சுழட்டி எடுக்க போகிறேன். ஒரே அடி அடிச்சிங்கண்டா குமஞ்சிரும், அப்படி அடிக்கக்கூடாது. இப்போ பாருங்க எப்படி இடிபட்டிருக்கண்டு, சூப்பரான இடி சம்பல் மாதிரியே வந்துட்டுது. இப்போ இதுக்குள்ளே நான் பொரிச்சு வெ பொரிச்சு வச்சிருக்கிற வெங்காயத்தையும் போட்டு அந்த வெங்காயம் போட்டாச்சு. ஒன்று ரெண்டு டீஸ்பூன் மாசி கருவாடு போடுறேன். சுத்தா போடுறேன். ஏனெண்டா தேங்காய் பூவை நல்லா அடிக்கக்கூடாது. அடித்தா இப்போ மாசி கருவாடு போடிக்க அது பூரா நல்லா குழஞ்சு போடும். புளிஞ்சு வச்சுக்கிறேன், தேசி பழம் புளிஞ்சு வச்சுக்கிறேன். அதில் கொஞ்சம் விட போகிறோம். இந்த கறிவேப்பிலை இருக்குது தானே, அதுவும் நல்லெண்ணெயில் சாதுவாக பொரிய போட்டு நான் வாசத்துக்காக அவரையும் இதுக்கு போட்டு மாசி கருவாட்டு சம்பல் ரெடி ஆகிட்டுது பாருங்க எப்படி இருக்குண்டு. தேசி புளி ஒரு சொட்டு தான் விட்டு நான் எப்படி இருக்கு மாசி கருவாட்டு சம்பல்ன்னு பாருங்க. இது வந்து இலங்கையில் இப்படித்தான் செய்கிறது. நாங்கள் டேஸ்ட் பார்ப்போம் இருக்கா, சூப்பராக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா மாவு எடுக்க போகிறோம். மாவு எடுத்து கோதுமை மாவில் கொஞ்சமாக அப்படி தூவுங்க. தூவிட்டு அப்போ தான் ஒட்டாமல் வரும். இல்லையா கொஞ்சமாக எடுத்து உங்களுக்கு அளவா ஸ்ரீலங்காவில் வந்து இப்படித்தான் நாங்கள் ரொட்டி சுடுறது. ரெண்டு விதமாக சுடுவோம். இப்போ குட்டி குட்டி ரொட்டியாகவும் சுடுவோம், சின்ன சின்னனா. இது கொஞ்சம் பெருசாக செய்ய போகிறோம். ரொட்டி ஒன்று ரெடி ஆகிட்டுது மக்களை. இப்போ பாருங்க, நெருப்பு நல்லா குறைச்சி வைக்கணும். இப்போ இவரை சுட்டெடுப்போம்.
இப்போ பார்த்தீங்கன்னா ரொட்டி வெந்துட்டுது. சுழாயில போட்டுட்டு அடுத்த ரொட்டி, இப்படியே எல்லா ரொட்டியையும் சுட்டு எடுக்க போறேன். பாருங்க மக்களே, ரொட்டி ரெடி ஆயிட்டுது. ஸ்ரீலங்கா ரொட்டியும் அதுக்கு ஒரு சூப்பரான மாசி சம்பல். மாசி சம்பல் நல்ல வெண் என்ன கறிவேப்பிலை எல்லாம் போட்டு சூப்பரா அடிச்சிருக்கு. ஆஹா, சும்மா சூப்பரான ஒரு மாசி சம்பல். மாசி கருவாட்டு சம்பலும் ரொட்டியும் ரெடி ஆயிட்டுது. நீங்களும் இப்படி இந்த குளிருக்கு, சூப்பரான குளிருக்கு சுட சுட உடனே உடனே செய்து சாப்பிடணும். அப்பதான் டேஸ்டா இருக்கும். எப்படி டேஸ்டா இருக்குன்னு சொல்லி பார்த்து சொல்றேன் உங்களுக்கு. சூப்பரா இருக்கு. நீங்களும் இதே மாதிரி செய்து பாருங்க. செய்து பார்த்து நல்லா சாப்பிட்டு போட்டு கீழே கமெண்ட்ஸ் பண்ணுங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. நல்லா டேஸ்டா இருக்கு, சுவையா இருக்குது. இந்த குளிருக்கேற்ற சூப்பரான சாப்பாடு. சரி, சாப்பிட்டு பாருங்க. அடுத்த வீடியோல உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், பாய்.